ஓம்நமோநமச்சிவாய. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. ஆதியாய் அநாதியாகி ஆதி மூல பொருளுமாகி ஆவி நிழலில் அமைதி கண்ட ஆதி மூலமே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. சனகாதி முனிவருக்கு சமஜையாலே தத்துவம் காக்க சகலலோக பூஜ்யனான சாம்பமூர்த்தியே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. ஆனை முகன் ஆறு முகன் ஆதிசக்தி அம்மையுடன் ஆனந்தமாய் பவனி வரும் ஆதி ஜோதியே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. ஆனந்த தாண்டவ புரந்தனிலே மாமுனிக்கு ஆருத்ரையில் நடனம் செய்த ஆக தோழியே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. மழலை பேசும் முருகனுடன் மந்திரார்த்த தத்துவம் கேட்டு மகனுக்கு சீடனான மாயதீதனே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. சோமயாஜி பக்திதனை சோதித்து முக்தி தர சண்டாளனாய் நேரில் வந்த சித்சபேசனே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. எண்ணிரண்டு பிராயம் கொண்ட ஏகபுத்திரன் மார்க்கண்டனை என்றும் 16 செய்த ஏகநாதனே. ஓம்நமோநமச்சிவாய, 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 ஓம் நமோ நமோ. வேட்டைக்கார வேடம் கொண்டு வில்லாலென்று அடியும் பட்டு விஜயனுக்கு அஸ்திரம் தந்த வேத வேத்தியனே.
ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. வைகையிலே அணையை கட்ட வேலையாள தேடி நின்ற வாணியாச்சி பிட்டை தின்ற வேத பூஜ்யனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்பாலன்று அடியும் பட்டு பக்தி துயர் போக்கடித்த பூர்ண ரூபனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. மலைதனில் முருகனுடன் மழலை பேசி விளையாடி மலைமகளை மகிழ செய்த மகாதேவனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. தாய் உதவி நாடி நின்று தத்தளித்த பெண்மணிக்கு தாயாகி அறையில் வந்த தாயுமானவா. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. சின்னஞ்சிறு சம்பந்தனை சக்தியுடன் பாலூட்டி சிவஞானம் நேரில் தந்த சத்யரூபனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. ஆழ்கடலில் பொங்கி வந்த ஆலகால விஷத்தையுண்டு ஆர்வமுடன் அவனி காத்த ஆதி தெய்வமே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. நாளதனை பாழாக்கி நலிந்து வாழும் மக்களுக்கு நற்கதியை காட்ட வந்த நடராஜனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. ஆணவத்தை அழித்து என்னை அனைவரதம் நாமம் சொல்ல ஆசிதன்னை செய்ய வேண்டும் ஆத்மநாதனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ.
அங்குமிங்கும் ஓடி ஆடி அல்லல் தரும் மனக்குரங்கை அடக்கியாள அருள வேண்டும் ஆரிய பூஜனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ. காலதேவன் வரும் நேரம் கண்கலங்கச் செய்திடாமல் காளை மீதில் வர வேண்டும் கால காலனே. ஓம்நமோநமச்சிவாய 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 ஓம் நமோ நமோ.